இறைவனுக்கு வணக்கம். திருவோண நட்சத்திரம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குருவின் பலனானது முழுமையான பூரணமான நன்மையான பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், இதே போன்று ரெண்டு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் உள்ள காலகட்டங்கள் மட்டுமே கொஞ்சம் மந்தமான சூழலாகவும், அலைச்சலின் பேரில் காரியம் சாதிப்பதற்கும், எந்த விஷயத்திலும் தெய்வ பலம் குறைந்தாலும் எந்த விஷயத்திலும் தெய்வ பலங்கள் குறைந்தாலும் இந்த காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. அலைச்சல் அதிகமாகுமே தவிர, மன உளைச்சல் அதிகமாகுமே தவிர, ஆனால் இன்று நடக்கக்கூடிய காரியங்கள் இன்னும் பத்து நாட்களில் நடந்துவிடும். அதனால் அலைந்தாலும் நற்பலன்கள் கிடைக்கும். ஆனால் வயதானவர்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டால் கிட்னி பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். மண்டையில் நீர் கோர்த்து கொள்ளுதல், ச ஈசனோபிலியா போன்றவை ஏற்படுதல், நன்மைகள் அதிகமாக இல்லாமல் தீமைகள் இது போன்ற உடல் ஆரோக்கியங்கள் குறைவுகள் ஏற்படும். இருந்தாலும் இவற்றினால் கடுமையான பாதிப்புகள் இல்லை. ஆனால் வயதானவர்களுக்கு மட்டும் கிட்னி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சிறு சிலர் வந்து போர் தண்ணி குடித்து வரும் பொழுது அதில் உப்புச்சத்துக்கள் அதிகமாக உள்ள தண்ணியாக இருந்தால் கிட்னி பாதிப்பு சிறியவர்களுக்கும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மற்ற காலகட்டங்களான பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், அதே போன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்கள் வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று வெற்றியாகி நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கவனம், முதலில் சொன்னது போன்று பாதிப்புகளே இருந்தாலும் அவை குணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அம்மன் கோயில்களுடைய வழிபாடை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. எனவே வழிபாட்டை முறையாக செய்து வந்தால் மட்டுமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.